வேலும் மயிலும் சேவலும் துணை. சுப்ரபாதம். சுப்ரபாதம் என்றால் இனிய காலை பொழுது என்று பொருள். பா என்றால் வெளிச்சம், பிரபாதம் என்றால் காலை பொழுது. சு என்னும் எழுத்து வடமொழியில் ஒரு சொல்லுக்கு முன் சேர்க்கப்பட்டால் உயர்ந்த பொருளை குறிக்கும். இவ்வாறாக சுப்ரபாதம் என்ற சொல் இனிய காலை பொழுது என்று பொருள்படும். சுப்ரபாதம் கேட்டு விழிக்கும் போது நமது மனதில் இனிய இனம் புரியாத புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் நேர்மறையான அதிர்வலைகளும் தூண்டப்பட்டு நாள் முழுவதும் சுகமாக அமையும் என்பதை நமது முன்னோர்கள் அனுபவத்தில் அறிந்தவர்கள். காலை எழும்போது அதி அற்புத சக்தி மிகுந்த வேல்மாறலை சுப்ரபாதமாக கேட்டு ஒவ்வொரு நாளையும் இனிதே தொடங்கி சகல சுகங்களும் ஐஸ்வர்யங்களும் முருகப்பெருமானின் கருணையும் அருளும் பெறுவோம். வேல்மாறலை சுப்ரபாதமாக அதிகாலையில் கேட்டு நாளை தொடங்க விரும்பும் பக்தர்களின் விருப்பம் நிறைவேறும் வகையில் அவரவர் நேரத்திற்கேற்ப முழு வேல்மாறலோ அல்லது நான்கு பாடல்கள் கொண்ட ஒரு நிமிட பதிவோ கேட்டு நாள் முழுவதும் முருகப்பெருமானின் அருள் நிறைந்து விளங்க வேண்டும் என வணங்கி இந்த பதிவினை முருகப்பெருமானின் பாதங்களில் அருணகிரியார் மற்றும் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளின் ஆசியுடன் சமர்ப்பிக்கிறேன். வேலும் மயிலும் சேவலும் துணை.